இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் வீட்டின் மொட்டை மாடியில் பதுங்கியிருந்த ஆறு அடி நீளமுள்ள சாரப்பாம்பை வனத்துறை ஊழியர்கள் லாவகமாக பிடித்து சென்றனர். புதுச்சேரியில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமமடைந்து வருகின்றனர். இதேபோல் வெயிலின் தாக்கத்தால் மற்ற உயிரினங்களும் பாதிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஊர்வன இனமான பாம்புகள் கோடை வெயிலின் போது வெயிலின் தாக்கத்திலிருந்து குளிர்ச்சியான இடத்திற்கும் மழைக்காலங்களில் கதகதப்பான இடத்திற்கு செல்லும் வழக்கத்தை உடையது. இந்நிலையில் புதுச்சேரி பாக்குமுடையான்பேட் குபேர் நகரை சேர்ந்தவர் அசோக். இவர் தனது வீட்டின் மொட்டை மாடியில் ஒரு பகுதியில் ஏதோ ஊர்ந்து செல்வதைக் கண்டு அருகே சென்று பார்த்தபோது பாம்பு என தெரியவர உடனடியாக வனத்துறைக்கு தகவல் அளித்துள்ளார். அவர் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறை ஊழியர் சண்முகம் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக போராடி ஆறு அடி நீளமுள்ள சாரை பாம்பை லாவகமாக பிடித்து வனத்துறைக்கு எடுத்து சென்றார். மேலும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் அருகே உள்ள புதரில் இருந்து குடியிருப்பு பகுதிக்கு வந்து வீட்டின் மொட்டை மாடியில் பாம்பு பதுங்கி இருந்ததாக வனத்துறையினர் தெரிவித்து சென்றனர்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.